ஒே நித்தின் போதுவனிக்கணும் வாழ்க்கையின் பல்லாயிரம் நிகழ்வுகள் அவர்களின் ஞான திறவுகோளின் வெளிச்சலாக அமைந்திருக்கிறது அவர்கள் முற்காலத்தை பற்றி உலகத்தை பற்றி பிறப்புக்கு முந்தியுள்ளதை பற்றி உலகமே படைக்கப்படுவதற்கு முன்பிருந்து தன் ஞான வாசலை திறந்து உலகத்தின் கடைசி மனிதன் மரணிக்கிற வணக்கிலும்

என்னாண்டு விளங்க முடியல ஏதோ முழு முழுக்கிறீர்கள் என்னாண்டு விளங்கல்ல செல்லல்லா வளைவு செல்லம் சொன்ன அந்த செய்தியை இன்றைக்கும் உலகத்தின் அறிஞர்கள் வியந்து கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கும் வியந்து கொண்டிருக்கிறார்கள் நான் தொழுகையில் நின்றேன் தொழுகையில் நின்றேன் நிற்கும் போது அதை முடிக்கும் தருணம் ஒரு நபி பெருமானா சொல்றார் ஒரு நபி தன் சமூகம் பலம் குறித்து யோசித்தார் சமுதாயத்தின் பெரும்பான்மை குறித்து தன் சமுதாயத்தின் பெரும்பான்மை தன் சமூகத்தின் ஆற்றல் தன் சமூகத்தின் திறமை எத்தனை பெரிய மகத்தான படைகள் இருந்து வந்தாலும் என் சமூகத்தை காக்க முடியாது என்று பெருமிதப்பட்டார் ஒரு நபியை பற்றி சொல்றாங்க தொழுக என் சமூகம் பெரும்பான்மை படம் உள்ள சமூகம் வலிமை மிக்க சமூகம் ஆற்றல் மிக்க படைகளும் அவர்களை முடியாத பயிற்சி உள்ள சமூகம் என்று தன் சமுதாயத்தை பத்தி பெருமிதப்பட்டார் அப்படி பெருமிதப்பட்ட போது அல்லாவுக்கு ரொம்ப கோபம் வந்து விட்டது அல்லாஹ் அந்த நபியை கூப்பிட்டு சொன்னா நீங்க பெருமிதப்பட்டீங்கள் இல்லையா இந்த சமூகத்தை எந்த சக்தியாலும் அழிக்க முடியாது நினைச்சீங்களே இந்த சமூகத்தின் பெரும்பான்மையை யாராலும் அழிக்க முடியாது குறைக்க முடியாது நினைச்சீங்களே அந்த எண்ணம் அந்த சமூகத்தின் பெரும்பான்மை அழிய போகிறது என்று அல்லாஹ் சொன்ன அந்த சமூகத்தின் பெரும்பான்மை சக்தியை அந்த சமூகம் இழக்கப் போகிறது என்று காலத்தை எப்படி அமைக்க வேண்டும் என்ற அழகான அறிவுரைகளை தாங்கிய செய்திகளை ஞான பார்வையில் பேசியவர்கள் நமது அடுத்த காலத்தை எப்படி நகர்த்துவது என்ற வழிகோள்களை தருகிறார்கள் ஞான பார்வையால் சில செய்திகளை அறிந்து நமக்கு சொல்வார்கள் நம்ம வாழ்க்கை சரி செய்வதற்கு சரித்திரம் கேட்பதற்கு மாத்திரம் வ கொசசில் கசஸ் அல்லஹுமே தமத்தம் சரித்திரம் சொல்லி ஆகவேண்டும் சமுதாயம் அங்கேதான் சிந்திக்கிறார்கள் அல்லாஹ் சொல்லுவான் சிந்திக்கிற என்ன சரித்திரம் பெருமானா சரித்திரம் சொல்லி சிந்திக்க வைக்கிறாங்க அந்த நபி அப்படி நினைச்ச போது அல்லாஹுக்கு கொஞ்சம் வருத்தமாயி அந்த சமுதாயத்தின் பெரும்பான்மை பலம் இன்னைக்கு குறைஞ்சிரும்னா அல்லாஹ் அந்த நபி ரொம்ப வருத்தப்பட்டாங்க ரப்பே இல்ல முடிவு எடுத்து கேட்டான் அருபுல்லா அலவின் மூணு விஷயத்தை செய்யறேன் ஒரு வாய்ப்பை கொடுக்கற மூணுல ஒன்னு தேர்ந்தெடுத்துக்கங்க என்ன ரப்ப மூணுன்னு கேட்டாங்க ஒண்ணு இந்த சமுதாயத்தின் பெரும்பான்மையை வளம் வாய்ந்த எதிரிகள் இவர்கள் மீது தாக்கப்பட்டு எதிரிகள் இவர்கள் மீது சாட்டப்பட்டு இவர்களின் பெரும்பான்மையின் பல்லாயிரம் எண்ணிக்கைகளை அழிக்கப்படும் என்று அல்லா சொன்ன எதிரிகளை சாட்டி இவங்களை அழிப்பேன் பெரும்பான்மை போயிடும் சொன்னு இரண்டாவது சொன்ன அல்லாஹ் அப்படி இல்லை என்றால் பஞ்சத்தையும் பசியையும் அவர்கள் மீது இறக்கி பஞ்சத்தால் பசியால் இந்த சமூகத்தின் பெரும்பான்மை பலம் இழக்கப்படும் என்றால் இவர்களை நோக்கி இயற்கை மரணங்கள் வந்து பெரும்பான்மையில் பல்வேறு உயிர் வாங்கிக் கொள்ளும் என்றான் சொல்லிட்டு சொன்னா நீங்க ஒரு அனுமதி கொடுக்கறேன் எதை நீங்க தேர்ந்தெடுக்கான்னு எடுத்துக்கங்க அல்ல இதை விட்டு விடுதலை இல்லையா அந்த எண்ணத்துக்கு மன்னிப்பு இல்லையா சில எண்ணம் நீங்க நினைச்சா அதுக்கு உள்ள நிலை வேற அல்லாவுடைய நெருக்கத்தில் இருக்கிறவங்க நினைக்கிறதுக்கு வேற அல்லாவின் நெருக்கத்தில் இருக்கிறவங்க நெடம்புக்கு நம்ம நடப்புக்கு வித்தியாசம் ரொம்ப இருக்குது ஜெயக்கு வர்றாங்க திருக்குறான் சொல்லும் சிறையில ஏழு வருஷம் இருக்கிறாங்க ஒரு கட்டத்துல கேட்கிறாங்க அல்லாட்ட ரப்பே என்னை கொண்டு ஏழு வருஷம் உள்ள வச்சிட்டே ரஹ்மானே நான் எத்தனை பெரிய செய்திக்கு சொந்த காரன் நுகுவத்தை எங்கெல்லாம் கொண்டு சேர்க்க வேண்டும் அடக்கமான இடத்தில் கொண்டு ஒடிக்கி விட்டாயே என்று கேட்டபோது போது சொன்னான் நான் உங்களை சிறை வைக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை உங்களை நான் சிறையிலும் வைக்கவில்லை என்றான் ரப்பே நான் ஏழாண்டுகள் இருந்தேனே அது உங்கள் நாவே காரணம் இல்லையா சிறைச்சாலை இவர்களெல்லாம் என்னை அழைக்கிற தவறுகளை விட ஜெயில போய் நான் உட்கார்ந்தா எனக்கு பிரியம்தான் நீங்க சொன்னீங்க இல்ல அந்த வார்த்தையை கொண்டு ஜெயில வச்சுட்டேங்கிறேன் நம்ம ஆயிரம் தடவை பல வார்த்தைகளை பேசுறோம் அல்ல உடனுக்குடன் இன்னும் பரிகாரம் தர்றது இல்ல அவன் நெருக்கத்தில் இருக்கிறவர்களின் வார்த்தைகளுக்கு ரொம்பவே பொருள் இருக்கிறது இங்கே நான் சொல்ல வந்த செய்தி கவனத்தில் இருக்க வேண்டும் சர்க்காரை ஆடம் சட்டத்தாக அடைவ சட்டம் சகாபாக்களுக்கு முன்னால சொல்ல தொடர்ந்துட்டு பேசுறாங்க சாபிகளுக்கு ஒவ்வொரு தங்களுடைய கண்களிலும் தண்ணீர் வெளிகிறது ஏதோ ஒண்ண சொல்ல வர்றாங்க ஏதோ ஒண்ணு சொல்ல வர்றாங்க கடைசியா உங்க சமுதாயத்துல யோசனை பண்ணுங்க சமுதாயத்தில் வந்து நபி கேட்கிறாங்க இப்படி ஒரு எண்ண எனக்கு வந்துச்சுமா அந்த எண்ணத்துல அல்லா இப்படி ஒரு தண்டனை முடிவு செய்துட்டான் மூணுல ஒண்ணு நடந்தே தீரணுங்கிறான் நீங்க சொல்லுங்க எது அல்லாட்ட கேட்போம் அவங்க சொன்னாங்க இல்ல நீங்க எப்பவும் தொழுதுட்டு தப்பிட்டு கேட்கற பழக்கம் இருக்க நீங்க எங்களுக்கு நல்லதுதான் கேட்பீங்க நீங்களே ஒன்ன முடிவு செய்து தந்துருங்க இந்த மக்கள் போய் தொழுதாங்க கொஞ்ச நேரம் தொழுதுட்டு அல்லாட்ட கேட்டு முடிவு ஆகி வர்றாங்க ரப்பே எதிரிகளை சாட்டிடாது அல்லாஹ் இன்னைக்கும் இந்த துவாவை தகுதி செய்வாரா எங்கள் மீது எதிரிகளை சாட்டி விடாதே எங்களை அவமானப்படுத்துவார்கள் அந்த வார்த்தை கவனிக்க எங்களை அவமானப்படுத்துவார்கள் கேவலப்படுத்துவார்கள் உலகத்தில் எங்கள் கண்ணியத்தை காணாக்கி விடுவார்கள் எங்கள் மீது எப்போதும் எதிரிகளை சாட்டி விடாதே நம்முடைய ஹயாத் வரையிலும் அந்த எதிர்ப்புகளில் இருந்து பாதுகாப்பானார் நாம் இந்த உள்ளுங்களை உலக அளவுல நம்ம கண்ணிய தூர்வாளர் எந்த ஒரு நமது குற்றங்களால் குறைகளால் எதிரிகள் சாட்டப்படாத வாழ்க்கையால் நாட்டை கேட்டு பெற நல்லா தோல்வி செய்வார்கள் எங்கள் மீது நீ எதிரிகளை சாட்டி எங்கள் எடுத்து விட வேண்டாம் கொடுத்து பசியை கொடுத்து நீ அவர்களை சோதிக்க நினைத்து பெரும்பான்மையின் சக்தி எடுக்க நினைத்தால் எனக்கு வேண்டாம் இருக்கிற நம்பிக்கை குறைஞ்சு பசி பற்றின சாப்பிடாம குழந்தைகளும் பெரியவர்களும் பெண்களும் அவதிப்படும் போது அவங்க மனோ நிலையில உன் மீது இருக்கிற நம்பிக்கை குறைஞ்சு ரப்பே இயற்கை மூத்த நீ கொடுத்துக்க ரஹமானேன்னு சொன்ன இயற்கை மூத்த கொடுத்திரு மூணு நாள் குருமானா சொல்றாங்க மூணு நாள் அல்லாஹ் மூத்த முடிவு செய்தான் மூன்று நாளில் எழுவதாயிரம் பேருந்து கொல்லப்பட்டார் எழுவது பேர் மூத்த அப்படி சொல்லிட்டு விருமானால் நான் முணுமுணுத்தேன் ரப்பி மிக உபாவில் ஒட ஒத்த இல்லாமி ரப்பே உன்னை வைத்தே நான் போர் செய்கிறேன் உன் உதவியாலேயே நான் எதிரிகளை சந்திக்கிறேன் உன் உதவி கொண்டே நான் ஆற்றல் மிக்க படங்களை இறங்குகிறேன் எனக்கும் என் சமூகத்திற்கும் நீ கொடுக்காமல் சக்தியே இல்லை ரப்பே எங்க திறமைகளை நான் பேசுறதுக்கு இல்ல உன்னை கொண்டுதான் நாங்கள் போர் செய்கிறோம் நீ உதவி இல்லை என்றால் நாங்கள் போர் செய்ய முடியாது என்று நான் ரம்மிடத்தில் முழுமுடுத்தேன் என்று சொன்ன பெருமானார் என்ன சொல்ல வந்தாங்க தோழர்கள்ட்ட சொல்றாங்க இப்போது ஒரு பெரிய சோதனை நடந்து விட்டது என்றார்கள் என்ன சோதனை தெரியுமா நீங்கள் இப்போது உங்கள் மனதில் ஒரு எண்ணம் வைத்தீர்கள் இன்றைக்கு நாம பெரும்பான்மையா இருக்கிறோம் நம்ம படையை எந்த படையாலும் வெல்ல முடியாதுன்னு நினைச்சுக்கீங்க இங்க நினைச்ச இந்த நினைப்புக்கு அங்கே உள்ள நபியினுடைய ஒரு வரலாறு சொல்றாங்க நபியினுடைய இந்த செய்தியில ரெண்டு விஷயத்தை உணர்த்துறாங்க இங்கே சஹாபிகளின் உண்ணத்தில் ஏற்பட்ட எண்ணத்தையும் சொல்கிறார்கள் அந்த நடந்த நிகழ்வையும் சொல்கிறார்கள் அந்த நிகழ்வு புறாணி இல்லை அந்த நிகழ்வு புறாணி இல்லை நபி ஞானத்தால் பேசுகிறார்கள் அந்த நபிக்கு நடந்த நிகழ்வை இந்த சமுதாயத்திற்கு இன்னைக்கு ஏற்பட்ட நிகழ்வு உங்க மனசுல ஒரு எண்ணம் வந்துச்சு எப்படி எண்ணம் நம்ம பெரும்பான்மையா இருக்கிறோம் ஏன் என்ன வந்துச்சுன்னா பதில் யுத்தம்

நம்ம ரெண்டு மடங்கு அதிகம் இருக்கும் மக்காவின் வெற்றிக்கு பின்னால் நடக்கிறது மக்கா வெற்றியே தொத்தாயிரம் சாபிகள் வந்திருக்கிறார்கள் மக்கா வெற்றியை ஒட்டி புதிதாக ரெண்டாயிரம் பேர் விசிராத்தி வந்திருக்கிறாங்க பன்னிரெண்டாயிரம் பேர்களோடு நம்ம உணே எனக்கு வந்திருக்கிறாங்க அவாசு போட்டது எதிர்க்கிறாங்க வெறும் நாலாயிரம் பேரு சாபாங்களுக்கு ஒரு பெரிய பெருவிதம் இன்னைக்கு நம்மை யாரால ஜெயிக்க முடியும் நாம் படைகளை நம்பி எப்போதுமே களம் இறங்கியதில்லை பலங்களை நம்பி களம் இறங்கியதில்லை உடல் வலிமை பணவளம் படைவளம் எதையும் நம்பியதில்லை ஒவ்வொரு காலத்திலும் பெரும்பான்மை இல்லாமல் நாம் வெற்றி பெற்றோம் பெரும்பான்மை இல்லாமல் வெற்றி பெற்றோம் இன்றைக்கு நாம் பெரும்பான்மை யார் நம்மை வெல்ல முடியும் என்ற எண்ணம் உங்களுக்கு பிறந்திருக்கிறது அது ஆபத்த

பாருங்கள் நம்ம பெரிய கூட்டமா இருக்கிறோங்கிற பெருமிதம் உங்களுக்கு ஏற்பட்டது அப்படி ஏற்பட்ட போது ஒண்ணும் பண்ண முடியல ஓடி போனீர்கள் பின்வாங்கி ஓடினீர்கள் அந்த யுத்தத்துல நம்ம வெற்றியை கொடுத்தோம் யார கொண்டு தெரியுமா கண்ணுக்கு தெரியாத மலக்குகள் உகதில் எந்த மலக்கு இறங்கினார்களோ பதிலில் எப்படி மலக்குகள் இறங்கினார்களோ இங்கும் உங்கள் பெரும்பான்மை ஒன்றும் செய்ய முடியவில்லை உங்களை ஓடதான் வைத்தது நாம் மலக்குகளை இறக்கியே வெற்றி தந்தோம் நாயத்தை இறக்கிறோம் ரசுள்ளாகி சந்தலாகு அடைக்கு செல்லம் சாபிகளின் உள்ளத்தில் ஏற்பத்தே நம்மை யார் வெள்ளப்படியும் எத்தனையோ சின்னம் சிரிய படையகளை என்னம் பெரிய படையும்